வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். 114 3 thirunallaru திருச்சிற்றம்பலம். தளிரில வளரொளி தனதெழில் தருதிகழ் மலைமகள் குளிரில வளரொளி வனமுலையினவை குலவலின் நலரில வளரொளி மருவு நல்லாற்று தம் நாமமே மிளரலி வளரொளி இடிலவை பழுதிலை மெய்யம்மையே. அருளின் அழகு மிக்க உமை உடனாகிய நல்லாற்று பெருமானின் திருப்பெயரை தாங்கிய இந்த திருப்பதிகம் எழுதிய ஓலையை தீயிட்டால் அது பழுதற்று இருக்கும் என்பதே மெய்யே. போதமர் தருபுரி குழலின் மலைமகள் பூநனி சிதம தனித்தரு முகிழில வனமுலை செறிதலின் நாதமெழில் தெழிலுறு வனைய நல்லாற்று தம் நாமமே மீதம் தெரியிடல் லிடலவை பழுதிலை மெய்யம்மையே. கூந்தல் அணி செய்த உமையை உடனாக கொண்ட எழில்மிக்க திருநள்ளாற்றின் திருப்பெயரை தீயில் இட்டாலும் அது பழுதடையாது. இட்டரு மணியினர் புணர் வளரெழில் எழில் வடங்கு கட்டரு கதிரில வனமுலையினையோடு களவலின் நட்டுரு செறிவயல் மருவு நல்லாற்று தம் நாமமே இட்டுரு மெறியினல் இடலிலவை பழுதிலை மெய்யம்மையே. மணிகள் பதித்த அணிகலன்களும் மாலைகளும் மத அணிந்த உமையோடு இணைந்து விளங்கும் திருநள்ளாற்றின் திருப்பெயரை எளிதில் தீயில் இட்டால் அது எரிந்து பழுதாகாது. மைச்சனி வரியரி நயனி தொன்மலைமகள் பயனுறு கச்சனி கதிரில வனமுலையவையோடு கலவலின் நச்சனி மிடற்றுடையடிகள் நல்லாற்று தன் நாமமே மெச்சனி எரியினை இடலவை பழுதிலை மெய்யம்மையே. மைத்தீட்டிய விழிவுடைய உமையம்மை பரநாணம் அபாரநாணம் ஆகியவற்றுடன் அந்த பெருமாட்டியை உடனாக கொண்ட நீலகண்டனாகி திருநள்ளாறில் உறையும் பெருமானின் திருப்பெயரை தீயிட்டால் அது பழுதாகாது.
பன்னியல் மலைமகள் கதிர்விடு பருமணியணி நிறக் கண்ணியல் கலசம் தனமுலையினொடு களவலின் நண்ணிய குளிர்புனல் புகுது நள்ளாற்றுத் தன் நாமமே. விண்ணிய லெறியினி லிடலவை பழுதிலை மெய்யம்மையே. பார்வதியை இடபாகமாக கொண்டு மாதொரு பாகனாக விளங்கும் சிவனின் நீர்வளமிக்க திருநள்ளாறில் உறையும் அவன் பெயரை எழுதி தீயிட்டாலும் சுவடியில் உள்ள அந்த pathigam பழுதடையாது. போதுறு புரிகுழல் மலைமகள் இளவளர் பொன்னணி சூதுறு தளிர்நிற வனமுலையவையோடு துதைத்தலின் தாதுறு நிறமுடையடிகள் நள்ளாற்றுத் தன் நாமமே. மீதுறு மெறியினி லிடுஅவை பழுதிலை மெய்யம்மையே. மலர்கள் சூடிய கூந்தலை கொண்ட உமையம்மை ஒரு பாகமாக கொண்டு தையல் பாகமாக விளங்கும் திருநள்ளாறில் விளங்கும் இறைவன் திருநாமத்தை எரியும் தீயில் இட்டாலும் அது பழுதாகாது. கார்மலி நெறிபுரி கரிகுழல் மலைமகள் கவினுறு சீர்மலி தருமணியணி முலைத்திகழோடு செறிதலின் தார்மலி நகுதலையுடைய நள்ளாற்றுத் தன்னாமமே. ஏர்மலி எரினிடை இலடவை பழுதிலை மெய்யம்மையே. மேகம் போன்ற கூந்தல் கொண்ட உமையை ஒரு பாகம் கொண்டு மண்டை ஓட்டை ஏந்தும் திருநள்ளாறின் ஈசனின் திருப்பெயரை எழுதி எரியும் தீயில் இட்டாலும் அது பழுதாவதில்லை. மன்னிய வளரொளி மலைமகள் தளிர்நிற மதமிகு பொன்னியல் மணியணி கலச சமதன முலை புணர்தலின் தன்னியல் தசமுகன் நெறிய நள்ளாற்று தன் நாமமே. மின்னிய லெறியினை இடவை பழுதிலை மெய்யம்மையே. ஒளி பூசும் பொன்மணிகள் அணிந்த பெருமாட்டியை ஒரு பாகமாக கொண்டு ராவணனை அடக்கியவர் திருநள்ளாற்று பெருமான். அவர் எழுதிய ஓலையை தீயில் இட்டாலும் அது பழுதாகாது. கான்முகன் மயிலியன் மலைமகள் கதிர்விடு கனமிகு பான்முகமியல் பனையினை முலை துணையோடு பயிற்றலின் நான்முகன் அரியறி வரிய நள்ளாற்று தன் நாமமே. மேன்முக வெறியினி லிடனவை பழுதிலை மெய்யம்மையே. மயில் போன்ற சாயலை கொண்ட ஞானாம்பிகையை ஒரு பாகம் கொண்டும் நான்முகனும் திருமாலும் தேடியும் காண முடியாத நள்ளாற்று பெருமானின் திருப்பெயரை எரியும் தீயில் இட்டாலும் அது பழுதாகப் போவதில்லை.
அத்திர நயனி தொன் மலைமகள் பயனுறு மதியசய சித்தர மணியணி திகழ் முலையிணையோடு செறிதலின் புத்தரோடு அமணர் பொய்ப்பெரியரு நல்லாற்று தன் நாமமே மெய்த்திரளரி என லிடவை பழுதிலை மெய்யம்மையே. பல அணிகலன்கள் அணிந்து கொங்கையோடு சிறந்து விளங்கு உமையை ஒரு பாகம் கொண்டு புத்தரும் சமணர்களும் அறிய முடியாதவராகி திருநள்ளாற்றின் ஈசனின் திருப்பெயரை ஓலையில் எழுதி தீயிட்டாலும் அது பழுதாகுவதில்லை. சிற்றிடை அரியவை வனமுலையினோடு செறிதரு நற்றறி முறுகழுமல நகர் ஞான சம்பந்தன் கொற்றவன் எதிரிறை எரியினை லிட இவை கூறிய சொற்றறி ஒருபதும் அறிபவர் துயரில்லார் தூயரே. சிற்றிடையும் வனமுலையும் கொண்ட உமையோடு கூடிய இறைவனால் நாணம் பெருகும் கழுமல நகர் சம்பந்தன் மன்னனாகிய பாண்டியன் முன்பு பெருமனார் புகழ்பாடும் திருவோலையை தீயிலிடும்போது பாடிய இந்த பதிகத்தை பாடும் அன்பர்கள் துயரம் நீங்கி மும்மலங்களும் விலகும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.